Welcome to DVP Story Hub.
சின்னதுரைப்பட்டி. மார்கழி மாத குளிர் எலும்புக்குள் ஊடுருவும் காலம். காலையில் பனித்துளி, மாலையில் நடுக்கம். அந்த ஊரில் வேலை வாய்ப்பே குறைவு. அதில் மிகவும் வறுமையில் இருந்த குடும்பம்தான் மாணிக்கம் குடும்பம். மாணிக்கம் ஒரு காலத்தில் கூலி வேலை செய்தவன். இப்போ வேலை இல்லை. மனைவி பொன்னம்மா, பொறுமை, உழைப்பு, இரண்டு பிள்ளைகள். பசி என்றால் அம்மாவின் முகத்தை பார்க்கும் வயது. ஆனால் அவர்களுடைய வீட்டில் ஒரு விசேஷம் இருந்தது. நிறைய நாட்டுக்கோழிகள். அது பெரிய பண்ணை இல்லை. ஆனால் வீட்டு பின்னால மூங்கில் வேலி உள்ளே 10-15 நாட்டுக்கோழிகள் சுதந்திரமாக சுற்றிக்கிட்டு இருந்தது. ஒரு நாள் மாலை ஊர் சாவடியில் சில பேர் குளிரில் நின்று பேசிக் கொண்டிருந்தார்கள்.
அடே, இந்த குளிருக்கு நாட்டுக்கோழி சூப் குடிச்சா உடம்பு நல்லா சூடாகும்டா.
அதுதான் பிரச்சனை அண்ணா. இப்போ நல்ல நாட்டுக்கோழியே எங்க கிடைக்குது?
இந்த வார்த்தை மாணிக்கத்தின் காதில் சத்தமா விழுந்தது. அவன் பேசாமல் இருந்தாலும் அவன் மனசுக்குள்ள ஒரு தீப்பொறி பறந்தது. அந்த இரவு மண்ணடுப்பு பக்கத்து பொன்னம்மா சாம்பார் கிளறிக்கிட்டு இருந்தார்.
பொன்னம்மா, இந்த குளிருக்கு ஊர்ல எல்லாருக்கும் நாட்டுக்கோழி சூப் வேணுமாம்.
அது உண்மைதான். சாவடியிலேயே அதை பத்தி தான் பேசினாங்க. அதுக்கென்ன, நம்ம கிட்ட கோழி இருக்கே. ஆனா விக்கறதுக்கு யார் வாங்குவாங்க?
விக்கல, சூப் வித்தா?
சூப் செஞ்சு விக்கிறதா? நம்மளால முடியுமா?
அப்பா, நம்ம கோழியால சூப் செய்யலாமா? நீங்க செஞ்சா ரொம்ப நல்லா இருக்கும்மா.
நம்ம வீட்டு முன் நாட்டுக்கோழி சூப் செஞ்சு ஊருக்கெல்லாம் குடிக்க வைக்கலாம்னு. முடியும். கோழி நம்மகிட்ட இருக்கு, உன் கைமணம் இருக்கு. குளிர் நம்ம பக்கம்.
அடுத்த நாளே மாணிக்கம் வீட்டின் முன் ஒரு சிறிய அடுப்பு, பெரிய பாத்திரம். இன்று நாட்டுக்கோழி சூப் என்று கையெழுத்து போர்டு. அது பார்த்து பக்கத்து வீட்டு செல்வம் குடும்பம் பொறாமையோடு பார்த்தது. செல்வம் ஊரில் எப்போதும் தன்னை பெரிய ஆளா நினைப்பவன்.
ஏய் மாணிக்கம், ஊர்ல வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டியா? யாருடா அனுமதி கொடுத்தது?
நான் யாரோட இடத்தையும் கெடுக்கல, என் வீட்டுக்குள்ளேதான்.
நீ விக்கிற சூப்பால என் கடை பாதிக்குது. இதெல்லாம் நடக்க விட மாட்டேன். அதுக்கு
பசிக்காக பண்றோம், பொறாமைக்காக சண்டை போடாதீங்க.
அதுக்கப்புறம் வாக்குவாதம், தள்ளுமுள்ளு. ஒரு கட்டத்தில் ஊர் பெரியவர்கள் வந்ததும் சண்டை நின்றது. சில நாள்களுக்குப் பிறகு குளிர் இன்னும் அதிகரித்தது. காலை பனியிலும் மாலை நடுக்கத்திலும் மாணிக்கம் வீட்டு பக்கம் மட்டும் புகை எழுந்தது. நாட்டுக்கோழி சூப்பின் வாசனை மெல்ல ஊர் முழுக்க பரவியது.
அடடே, இதுதான் உண்மையான நாட்டுக்கோழி சூப் போல.
ஒரு கிண்ணம் குடிச்சதுக்கே குளிர் பாதி ஓடிப்போச்சு.
மருந்து மாதிரி இருக்கு. வயசான உடம்புக்கு இதே போதும்.
ஒரு மாலை யாரும் கவனிக்காத நேரம் செல்வம்
மாணிக்கம், ஒரு கிண்ணம் சூப். சூப் குளிருக்கும் பகைக்கும் ஒரே மருந்துதான்.
நம்ம கஷ்டம் இப்போ நம்பிக்கையா மாறிடுச்சு.
இது சூப் வெற்றி இல்ல, நம்ம குடும்பம் கைவிடாததுக்கான வெற்றி.
குளிர்காலம் முடிந்தது. அதோடு அவர்களுடைய கஷ்டகாலமும் முடிந்தது. இறுதியில் அந்த குடும்பம் சந்தோஷமாக வாழ்ந்தது.
கதை பிடிச்சா லைக், சப்ஸ்கிரைப், கமெண்ட் மறக்காதீங்க.